ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம இருக்கிறது Redhills Padiyanallur. அடுத்து உள்ளுக்குள்ளங்க கரெக்டாக 950 மீட்டர் வந்தோம்னாக்கா பாரத் நகருங்க. பாருங்கள், இங்கே வந்து ஒரு மதரசா இருக்குது. இது நேராக பள்ளிவாசல் மசூதி தெரியுது. ஸோ இப்படி போனோம்னாக்கா நேராக போனால் ஒரு கோயில் வந்துடும். ஸோ ஊருக்குள்ளேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது வந்து பக்கா CMDA approved. அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இன்னொரு பெரிய சிறப்பு என்னன்னாக்கா கார்னருங்க. இது வந்து மொத்தம் வந்து 2300 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று, 1500 ஸ்கொயர் ஃபீட் ஒன்று இருக்குது. இது வந்து 25 அடி ஃப்ரண்டேஜ், 1500 ஸ்கொயர் ஃபீட்டு. இல்லை எனக்கு பெரிய இடமா வேணுனாக்கா 2350 ஸ்கொயர் ஃபீட்டு. இது கார்னரு. இங்கே பாருங்களேன், இது அந்த பக்கம் ஒரு ரோடு, இங்கே ஒரு ரோடு, அப்போ அப்படி பின்னாடி பின்னாடி சைடு ஒரு 20 அடி ரோடு. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கிக்கிட்டீங்கனாக்கா கார்னர் வந்து 3 பக்கம் கார்னர் ஆயிரும். இல்லை இதே சேர்த்து வாங்கிட்டீங்கனாக்கா அழகாக பிரம்மாண்டமாக பங்களா வீடு மாதிரி கட்டிக்கலாம். ரேட்டு ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ரேட்டில் வந்துருக்குது. 1800 ரூபா சதுரடி, 2300 ஸ்கொயர் ஃபீட்டு, அப்புறம் 1500 ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டுமே வந்து சேர்த்து வாங்கிட்டாக்கா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. இதில் ஒரு பிளாட் வேணாலும் சொல்லுங்கள், இன்னொரு பிளாட் ரெடி பண்ணிட்டு ரெண்டையுமே கொடுத்துடலாம். ஸோ தேவை இருக்கிறவங்க கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நல்ல லொக்கேஷன். பின்னாடி வந்து ரிங் ரோடு உங்களுக்கு. இப்படி போயிட்டோம்னாக்கா ஜோதி நகர், அப்படியே சோத்து பக்கம் உள்ளுக்குள்ளே போயிடலாம். இபி ஆஃபீஸு பாலவாயில் போயிடலாம் நம்ம. இது வந்து பாடியநல்லூர். பாடியநல்லூர் எவ்வளோ டெவலப் ஆயிடுச்சு. ரொம்ப பக்கத்தில் ரிலா ஹாஸ்பிட்டல் இருக்குது, ரேவதி ஸ்டோர் இருக்குது, Padiyanallur signal, Padiyanallur bus depot எல்லாமே இருக்குது. ஸோ நல்ல லொக்கேஷன் மக்களே. இது வந்து கார்னர் ப்ராப்பர்ட்டி. ஒரு 22 அடி ரோடு, 20 அடி ரோடு, அப்புறம் அந்த பக்கம் ஒரு 20 அடி ரோடு, கார்னர் ப்ராப்பர்ட்டி. இது பெரிய சிறப்பு என்னன்னாக்கா கார்னர் 3 பக்கம் ரோடு இருக்கிறதா, பக்கா CMDA RERA approved. தேவை இருக்கிறவங்க எங்களோட அசோசியேட் மிஸ்டர் யுவராஜ் நம்பர் தெரியல தெரியுது, கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள். நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். இங்கே நிறைய ப்ராப்பர்ட்டி தொடர்ந்து கொடுக்க இருக்கிறோம். லொக்கேஷன் அட்டகாசமான லொக்கேஷன். ரோடு போட்டிருக்காங்க. இந்த பகுதியில் நல்லா டெவலப் ஆகிட்டு வருது. இங்கே பாருங்கள். ஸோ ரோடெலாம் போட்டாக்கா இன்னும் விலை ஏறும். அது ஒரு பெரிய சிறப்பு. இங்கே ஒரு வீடு இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே வந்து பாருங்களேன். இது நேராக போனோம்னாக்கா உங்களுக்கு பாடியநல்லூர் சிக்னல் போயிடுது. வாங்க, அப்படியே வாங்க. ஸோ பாருங்கள். ஸோ நல்ல லொக்கேஷன். தேவை இருக்கிறவங்க மசூதியெல்லாம் பக்கத்தில் இருக்குது. கால் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நம்ம சேனலை. நன்றிங்க.